மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்ட திமுகவை பற்றி மேடையில் விவாதிக்க ஸ்டாலின் தயாரா என்று அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் நாஞ்சில் சம்பத் அதிரடியாக பதில் கொடுத்துள்ளார். திமுக வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் அக்கட்சியினுடைய பொருளாளர் ஸ்டாலின் நேற்று முன்தினம் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு சவால் விடுத்தார். மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்தது குறித்து ஒரே மேடையில் தம்முடன் விவாதிக்க தயாரா என்று அவர் கூறியிருந்தார். ஸ்டாலின் சவாலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நாஞ்சில் சம்பத்தும் அதிரடி பதிலடி கொடுத்துள்ளார். தமிழக அரசின் நலத்திட்டங்கள் குறித்து மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்ட திமுகவை பற்றி மேடையில் விவாதிக்க ஸ்டாலின் தயாரா என்று நாஞ்சில் சம்பத் கேட்டுள்ளார். பெரம்பலூரில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார்.
நீ இப்ப சவால் விடுற, ஒரே மேடையில் விவாதிக்க தயாரான்னு கேட்கிறார். யார்கிட்ட? புரட்சி தலைவியை பார்த்து அவன் சவால் விடுறான், ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா அப்படின்னு கேட்கிறார் ஸ்டாலின். நான் இது தேர்தல் பிரச்சார கூட்டம் என்கிற காரணத்தால் மேடையில் இருக்கிற நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன், உன்னுடைய அறைகூவலை எதிர்கொள்ள நான் தயார். ஒரே மேடையில் விவாதிக்க நான் தயார். என்னைக்கு போடுவ மேடை? நாள் சொல், நேரம் சொல், எந்த ஊர் என்பதை விவரம் சொல். மேடை நானே போடுகிறேன், வழிச்செலவும் நானே உனக்கு தருகிறேன். ஒரே மேடை விவாதிக்க ஆண் மகனாக இருந்தால் நாளைக்கே சொல்லு. அப்போதல்லவா தெரியும் நீ காட்டி கொடுத்த விவரங்கள். எதுக்கு சவால் விடுற? அம்மாவுக்கு சவால் விடுற அளவுக்கு நீ உயர்ந்துட்டியா? நீங்க நீ ஏன் சட்டமன்றத்தில் பேசலையே?
கடந்த காலங்களில் காங்கிரஸ் அரசுடன் திமுக தலைவர் கருணாநிதி கை கோர்த்து கொண்டு 1.5 லட்சம் ஈழத் தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கு காரணம் என்றும் நாஞ்சில் சம்பத் குற்றம் சாட்டினார்.
நீங்க நீ ஏன் சட்டமன்றத்தில் பேசலையே? கருணாநிதி சட்டமன்றத்தில் வரலையே. நீ யாருடா? தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கிற ஜீவன் அது. நீ சவால் விடுற, நீ உனக்கு என்ன தெரியும்? எங்க கொண்டு விட்டுருக்க நீ? தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கலையா நீ? இன்னைக்கு டெசோ டெசோ டெசோன்னு கத்துறீங்களே, எதுக்கு கத்துற நீ? நீ முதலமைச்சராக இருந்த பொழுது தீர்மானம்.